ஹாய் செல்ல பிள்ளைங்களா, welcome to my Thirupalai valarmathi. ஆயாவின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சூப்பர் சாட் பண்ணுங்கள். சரிங்களா? ஆயா வந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு அடையாருக்கு வந்து செக்கப் வந்திருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எந்திரிச்சிட்டிங்களா? ஆயா வந்து எந்திரிச்சிட்டு
வந்து சென்னையில் வந்து வெள்ளனே போனால் தான் நமக்கு ட்ராஃபிக் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி லேட்டாகும். போயிட்டு அப்புறம் அனுப்பிச்சி விட்ருவாங்க, பார்க்க மாட்டாங்க. அதனால் ஆயா வந்து வெள்ளனே கிளம்பிட்டேன். என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய கடமைகளை, நம்மளுடைய வேலைகளை நம்ம செஞ்சே ஆகணும். யாரையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. முக்கியமாக யாரையும் நம்ம எதிர்பார்த்து வாழவே கூடாது. நம் வாழ்க்கை நம் கையில் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நமக்கு தெய்வம் துணை இருக்கும். சரிங்களா? நம்ம யார்கிட்டையும் பொய் பேசலை, ஃப்ராடு பேசலை, ஏமாற்றலை யாரையும். நடப்பதை உண்மைக்கு அப்படி அப்படியே எடுத்து சொல்வேன். இதுதான் மதுரை வளர்மதியோட ஒரு எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நல்ல குணம். சரிங்களா? அதனால் வந்து அப்பாடி ஆயா கிளம்பிட்டேன். சரிங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சென்னை வாழ் மக்கள் அனைவருக்கும் ஒரு என்ன சொல்கிறது, இன்பமான இனிய காலை வணக்கம். ஆயா வந்து வீட்டில் வந்து காலையில் கூழு கிண்டி டிஃபனில் எடுத்துகிட்டு போகிறேன். அதை அப்படியே அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு என்ன சொல்வது, அதுதான் சொல்கிறேன். நமக்கு பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறது தவறு. இன்றைக்கி பாருங்களேன், என்னதான் இருந்தாலும் நம்ம கட்டின கணவர் இருந்தாருன்னா நம்ம என்னை ஒத்தையில் விடுவாரா? சண்டை போட்டாலும் சத்தம் போட்டாலும் என் கூட புருஷன் வருவார். இன்றைக்கி அந்த வீட்டுக்காரர் இல்லாதனால தனிமையில் நம்ம உடம்ப நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணாலும் நானே பார்த்துக்கிடுவேன், நானே சமாளிச்சுக்கிடுவேன். என்ன சொல்கிறது, சரிங்களா? ஆயா வந்து செக்கப்புக்கு கிளம்பிட்டேன். சாவியை வந்து இந்த டெய்லர் அக்காட்ட போய் கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு அப்படியே ஆயா கிளம்பிட்டு ஏதாவது ஒரு ஆட்டோ புக் பண்ணணும். இல்லாட்டினா அங்கிட்டு ரோடு வரைக்கும் பஸ்ஸில் ரோடு வரைக்கும் ஆட்டோ பிடிச்சி போய் அங்கே ரோட்டில் இறக்கி விட்டாங்கன்னா அங்கிட்டு போய் பஸ்ஸில் ஏறி போயிடுவேன். பஸ்ஸில் போயிட்டோம்னா நேராக போய் அடையாறில் என்னை இறக்கி விட்ருவாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
டாக்டர் வந்து பாசிட்டிவாக சொல்லாமல் நெகட்டிவாக, நல்லா இருக்கீங்கம்மா, நீங்கள் வந்து பார்த்து பத்திரமா இருங்க, அந்த மாதிரி அவங்க சொல்லணும்னு கடவுளை நீங்களும் பிரார்த்திக்கோங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் போய்கிட்டு இருக்கேன். எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கு இவ்வளவு இவ்வளவு நாள் இவ்வளவு உயிரோட என்னைய வைத்ததற்கு அந்த என் குலதெய்வம் வாழ வந்தம்மா, என்னுடைய இஷ்டமான தெய்வம் முருகன், எல்லா தெய்வங்களுக்குமே நான் நன்றி சொல்கிறேன். இன்னியும் என்னைய உங்களோட இருக்கணும், உங்க கூட பேசணும், உங்களோடயே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. சரிங்களா தங்கங்களா? ஆயா வந்து கிளம்பிட்டேன், ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டேன். பாய்.